மக்களே, நாங்கள் இன்றைக்கி நாங்கள் வண்டலூர் ஜூ போயிருந்தோம். அங்கே இருந்த விலங்குகள் நாங்கள் என்ஜாய் பண்ணதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு ஆளுக்கு இரநூறுவா வாங்கினா நல்லா இருக்குது. நாங்கள் சைக்கிள் புக் பண்ணிட்டோம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் சைக்கிளில் போனோம். நாங்கள் வெள்ளை மயிலேருந்து எல்லா மயில் இருந்துச்சு, நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணோம். அது மாதிரி வெள்ளை மயிலாம் விரிச்சு இருந்துச்சு பாருங்கள், தோகை விரிச்சு இருந்துச்சு, நல்லா அழகாக கத்துது. இதை கேட்டுகிட்டே இருக்கலாம் இருந்துச்சு. மயில் மான் தான் அங்கங்கே நிறையா சுற்றின்னு இருந்துச்சு. பறவைகள்லாம் ரொம்ப அழகாக இருந்து கூப் உங்கள் குழந்தைங்கள கூட்டி போனீங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க.
மக்களே, எங்க அப்பா
கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு ஆளுக்கு இரநூறுவா வாங்குறாங்க பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நீங்கள் நடந்து நடந்தும் போகலாம், சைக்கிளில் சைக்கிள் புக் பண்ணி போகலாம், வேன் போ புக் பண்ணலாம், இல்லை ஓப்பன் பண்ணுற கார்லேயும் புக் பண்ணலாம். நாங்கள் சைக்கிள் தான் புக் பண்ணி போனோம்.
கரடி வாக்கிங் மக்களே, வாக்கிங் பார்த்தீங்களா? கரடி வாக்கிங்கு, கரடி வாக்கிங்.
கரடிலாம் நல்லா வாக்கிங் போச்சு பாருங்கள், சூப்பராக ஒரு டென் டைம் மேலே வாக்கிங் போச்சு, நல்லா இருந்துச்சு. அங்கே சிறுத்தை புலி இருக்குது, அது தூரமாக வந்து எடுக்கவே முடியல. அப்புறம் நிறைய பாம்புகள் பார்த்தோம், நிறைய மலைப்பாம்பு பார்த்தோம்.
பாம்பு
ஆனால் சாதாரண நல்ல பாம்புலாம் அங்கே இல்லவே இல்லை, மலைப்பாம்பு தான் நிறைய இருக்குது. குழந்தைங்கள கூட்டி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த லீவுக்கு சம்மர் ஹாலிடேஸ்க்கு பசங்களை கூப்பிட்டு போய் காமிங்க. ஆனால் வெயில் ஓவராக இருக்குது, கொஞ்சம் பார்த்து போயிட்டு வாங்க. தண்ணி நிறையா இப்போ எடுத்துகிட்டு போங்க.
மூவ் ஆகுது.
முதலைகள் பாருங்கள், நீர் முதலை, நிறைய முதலைகள் வச்சுருந்தாங்க, நாங்கள் பார்த்தோம். அங்கே தூரம் ஒரு முதலை படுத்துக்கோ, அது நடந்து வந்துச்சு முதலே மக்களே. அது டக்குன்னு பார்த்தா உக்காந்துச்சு, அப்படியே நடந்து வந்து சூப்பராக இருந்துச்சு. வீடியோ எடுக்கலாம் பார்த்தா உக்காந்துச்சு. அந்த தூரமாக ஒரு முதலை படுத்துன்னு பாருங்க, அந்த முதலை தான் நடந்து வந்துச்சு, டக்குன்னு உக்காந்துச்சு. நாங்கள் எடுக்கலாம்னு பார்க்குற வீடியோ. அப்புறம் யானைகள் வந்துச்சு. இந்த சாயங்காலம் நாலு மணி மேலே இருக்கும் யானை வந்துச்சு. நாங்கள் பார்த்தோம், ரெண்டு யானை பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. நீர் யானைகள்லாம் பார்த்தோம். அப்புறம் பாருங்கள், தாண்டா மீன் இருக்குது. அதோட தோல் என்னமோ ஒரு ரப்பர் மாரி டயர் மாரி இருக்குது பாருங்க மக்களே, அவ்வளோ டய இதாக இருக்குது. அப்புறம் ஒட்டகச்சிவிங்கெலாம் பார்த்தோம். இப்போ நாங்கள் போன வருஷம் வரும்போது ரெண்டு ஒட்டகச்சிவிங்கி ஒன்று தான் இருக்குது. விலங்குகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது வண்டலூர் ஜூவில், என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்கு.
ஏய், கருப்பு கலர்ல மீன் இருக்கு. பெரிய மீன் பாரு.
ஏய் குட்டி ஃபிஷ் பாரு, குட்டி குட்டியா இருக்கு. ஏய் அழகா தொட்டு பாரு, அழகா தொட்டு பாரு. சரி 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 சரி. வரமாட்டேன். ஏய் அவெஞ்சர்ஸ் இருக்காங்க. மூச்சு வாங்க, இங்க மூச்சு வாங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய மீன் பாரு. ஆமா, பெரிய மீன் பாரு. மீன் பாத்தியா?
மக்களே, ஜூவில் வந்து நிறைய ரெயின் எஃபெக்ட் இருக்குது. ஒரு எட்டு இடத்துல போனீங்கன்னா நல்லா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி எப்படி இருக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.